Welcome to Samayal Solai. நான் இன்றைக்கி சமையல் சோலையில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஒரு சிம்பிளான அசத்தலான டேஸ்ட்டில் நான் ஒரு சாம்பார் தாங்க செய்ய போகிறேன். இந்த சாம்பார் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இரண்டு தக்காளி, பதினைந்து சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஐந்து பச்சை மிளகாய், சிறிதளவு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், இரண்டரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு கட்டி பெருங்காயம், தாளிக்க வந்து கடுகு உளுத்தம் பருப்பு, சிறிதளவு வெந்தயம், தேவையான அளவு புளி, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லிங்க. இப்போ நார்மலாக நம்ம சாம்பார் செய்யலாங்க. ஆனால் இந்தந்த காயெல்லாம் நம்ம போட்டு செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா? அந்த காய் என்னென்னு பார்க்கலாமா? நான் இன்றைக்கி அதற்கு வந்து ரெண்டு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய் எடுத்திருக்கேங்க. ஐந்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு ஆறு துண்டு மாங்காய் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு வந்து வாஷ் பண்ணியாச்சுங்க. அதில் நான் வந்து இந்த கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், எடுத்து வச்சுருக்க அந்த பெருங்காயம், கட்டி பெருங்காயம், ஆஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறமா வாசனைக்காக ஒரு நாலு கருவேப்பிலை நான் வந்து ஆட் பண்ணுறேங்க. இப்போது நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து அந்த பருப்பு வேக வச்சு அந்த தண்ணியை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த சூப்பரான சாம்பாரை நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துடுச்சுங்க. இந்த பருப்பு நம்ம கொஞ்சம் இழை இழையாக வேக வைக்கணும். ரொம்ப வந்து குழச்சிடக்கூடாது. நம்ம வந்து இந்த மாதிரி இழை இழையாக வேக வச்சு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பருப்பு வேக வச்ச தண்ணி, அதுக்கப்புறம் இந்த பருப்பு நான் தனி தனியாக வச்சுருக்கேங்க. நம்ம இப்போ என்ன பண்ணலாம், அந்த பருப்பை வந்து இந்த மத்தால் நம்ம வந்து நல்லா வந்து கடைஞ்சி விட்டுடலாம். கடைஞ்சி விடும்போது பருப்பு நல்லா வந்து உங்களுக்கு ஒரு குழஞ்ச தன்மை வந்து கொடுக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து இதில் வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணி தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். வேறு எந்த தண்ணியும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. பாருங்கள், இந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக நம்ம ஊற்ற போகிறோம். கொஞ்சம் தண்ணி நம்ம வந்து சமைக்கும் பொழுது யூஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக அதை யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
வாணல் நல்லா சூடாயிடுச்சுங்க. வாணல் நல்லா சூடான உடனே நம்ம வந்து இதில் இரண்டரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்ற போகிறோங்க. எண்ணெய் நல்லா வந்து காயிட்டோங்க. எண்ணெய் நல்லா வந்து காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கடுகு உளுத்தம்பருப்பு, சிறிதளவு வெந்தயத்தை வந்து நம்ம போட போகிறோங்க. இந்த கடுகு உளுத்தம்பருப்பு வெந்தயம் வந்து கொஞ்சம் வெடித்து வரட்டுங்க. கடுகு நல்லா வெடித்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து தாளிக்கிறதுக்காக ஒரு வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேங்க. அந்த ஒரு வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் கருவேப்பிலை நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி விடலாங்க. இது வந்து பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட போகிறோங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு தக்காளி நான் நறுக்கி வச்சுருக்கேங்க. அந்த ஒரு தக்காளி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கட்டோங்க. அந்த தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டுடலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து காயெல்லாம் சேர்க்கலாங்க. நான் முதல்ல வந்து கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணுறேங்க. நான் கத்திரிக்காய் அஞ்சு தாங்க எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே நான் போடல. ஏன்னா காய் அது ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா சாம்பார் ரொம்ப கம்மியாயிடும். நான் அஞ்சு தாங்க எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து முருங்கைக்காய் வந்து ரெண்டு எடுத்திருக்கேங்க. அந்த முருங்கைக்காவும் நான் வந்து போட்டுட்டேங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ரெண்டு காயும் நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். நல்லா வந்து காய் வந்து வதங்கட்டும். இந்த கத்திரிக்காயோடைய கலர் வந்து மாறுற வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகணுங்க. நம்ம வந்து இப்போ இந்த கத்திரிக்காயும் முருங்கைக்காய் வந்து கொஞ்சமாக வந்து கலர் மாறிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எடுத்து வச்சுருக்க அந்த இரண்டரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் யூஸ் பண்ண போகிறோங்க. இது வீட்டில் அரைச்சது தாங்க. இதுக்காக நான் எந்த வித மசாலாவோ இல்லை வேறு எந்த பொடியும் நான் வந்து ஆட் பண்ணலைங்க. இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க. இப்போ நம்ம வந்து இந்த குழம்பு மிளகாய்த்தூளும் இந்த முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பருப்பு தண்ணி வந்து பாதி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பருப்பு தண்ணியும் கூட சேர்த்து நம்ம நல்லா வந்து இதை வந்து கொதிக்க விட போகிறோம். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து நார்மல் தண்ணி வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அந்த காய் வந்து வெந்து வர அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் பருப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த காயை முதல்ல நம்ம வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், தண்ணி போதுங்க, வேறு தண்ணி எக்ஸ்ட்ரா வந்து ஊற்றிடாதீங்க. இது வந்து போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேவையான அளவு உப்பு வந்து போட போகிறோங்க. நான் கல் உப்பு யூஸ் பண்ணுறேங்க. நீங்கள் எந்த உப்பு யூஸ் பண்ணாலும் ஓகே தாங்க. இப்போ நம்ம உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டுட்டு அந்த காய் வெந்து வர அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஒரு மூடி போட்டுடலாம். காய் வந்து நல்லா வந்து வேகட்டுங்க. பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸில் வந்து நான் மூடி எடுத்துட்டேன். காயும் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து காய் எப்படி வெந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த முருங்கைக்காவை நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த முருங்கைக்காய் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெந்திருக்குங்க. ரொம்ப வந்து வேகலை, கொஞ்சமாக வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு எல்லாமே வந்து ஆட் பண்ணிடலாங்க. பருப்பு ஆட் பண்ணிட்டு நம்ம நல்லா வந்து இந்த காயோடு அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பருப்பு ஆட் பண்ணிவிட்டு அதே பாத்திரத்தில் நான் கொஞ்சமாக வந்து தண்ணி பிடிச்சி நான் என்ன பண்ண போகிறேன்னா நான் வந்து ஊற்ற போகிறேங்க. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மாங்காய் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த மாங்காவை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மாங்காவுடைய புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு மாங்காவுடைய புளிப்பு கம்மியாக தானே இருக்குது, அதனால் நான் இந்த சைஸ் வந்து புளி வந்து ஆட் பண்ணுறேன். புளிப்பு அதிகமாக இருந்தால் நீங்கள் வந்து புளி தண்ணி வந்து ஆட் பண்ண தேவைய அவசியமே இல்லைங்க. நீங்கள் வந்து வெறுமனே மாங்காய் மட்டும் போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சிடலாம். மாங்காய் வந்து வெந்து வரட்டுங்க. நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு டென் மினிட்ஸில் வந்து நம்ம மூடி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா எப்படி வெந்து வந்திருக்கு நம்ம எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. மாங்காய் மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் வந்து வெந்து வரணும். அவ்வளோதாங்க, நல்லா வெந்துடுச்சுங்க. மாங்காவும் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சாம்பார் பார்க்கவே ரொம்ப சூப்பராக வாசனையாக இருந்ததுங்க. இப்போ இந்த கொத்தமல்லி நம்ம சேர்க்கும் போது இன்னும் வாசனை அதிகமாக இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்தாச்சு. பாருங்கள், ரொம்பவே சூப்பரான சாம்பார் ரெடி. இப்போ நம்ம அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. தமிழ் சோலை போல் சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.